வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஶ்ரீ ராமஜெயம் பஸ் சர்வீஸ் பொங்கல் விழாவில் அற்புதமான பிரியாணி வழங்கப்படுகிறது. அனைத்து தொழிலாளிகளும் சிறப்பாக பணிபுரிந்த அனைத்து ஓட்டுநர், கண்டக்டரு, மொத்தம் பாதுகாவலர், மெக்கானிக், நம்ம நிறுவனத்துக்காக பணிபுரிந்த உழைத்து கொண்டிருக்கும் அனைத்து உழைப்பாளிகளுக்கும் இன்று பொங்கல் பரிசு வழங்கி அன்னதானம் நிர்வாகத்தின் சார்பாகவும் வழங்கப்படுகிறது. பாருங்க, அற்புதமான பிரியாணி சூடாக செஞ்சு எல்லாருக்கும் இங்கே பரிமாறப்படுகிறது. வருஷத்தில் ஒரு நாள் இதே போல் எல்லாருக்குமே உணவளிப்பாங்க. இன்று அந்த நாள் பொங்கல். ஏன்னா 2 நாள் முன்னாடி வரைக்கும் எல்லாருமே வந்து டூர் ப்ரோக்ராம் கரெக்டாக இருந்து முடிச்சுட்டு இப்போ தான் வருவாங்க. எல்லாருக்கும் அற்புதமான உணவளித்து எல்லோரும் பொங்கல் கொண்டாட வீட்டுக்கு கிளம்புறாங்க. அதை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி பொங்கல் பரிசு கொடுத்தாங்க. இப்போ எல்லாருக்கும் வயிறார உணவு. பாருங்க, அற்புதமாக இது சிக்கன் கிரேவி, சிக்கன் பிரியாணி, வெங்காய பச்சடி, கத்திரிக்காய் தொக்கு அனைத்தும் வழங்கப்படுகிறது. இப்போ எல்லோரும் அவங்கவுங்க சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். ஓட்டுநர் சாப்பிட்டு முடித்து அவரவர் வீட்டுக்கும் பார்சல் கொடுத்து அனுப்பப்படுகிறது. சூடாக பார்சல் பண்ணுறாங்க. எல்லாமே பேக் பண்ணிவிட்டு எல்லாமே நம்ம மாஸ்டர் வச்சு செய்கிறாங்க. காலையிலேருந்து வேலை பரபரப்பாக முடிஞ்சு சூடான சுவையான ஆற்காடு பிரியாணி ரெடி. மீனம்பூர் அரிசியில் செஞ்சது. நம்ம சிங்கங்கள் இன்றைக்கி ஓய்வில் இருந்து நமது கம்பெனியின் கண்டக்டர் அவர்கள் கத்திரிக்காய் தூக்கு பார்சல் கட்டுகிறார். சென்னை எக்ஸ்பிரஸ் டிரைவர் அவர்கள் கத்திரிக்காய் தூக்கு கவரில் போட்டுங்கிறார். சுற்றுலா பேருந்து ஓட்டுநர் எங்கள் அன்பு அண்ணன் ஜனார்த்தன் அவர்கள் கவரை பிரித்து கொடுத்து கொண்டிருக்கிறார். ஏதோ பச்சை தான் ஓப்பா.
வெங்காயம் பச்சடி எங்கப்பா? பாருங்க, வெங்காய பச்சடி ரெடி ஆயிடுச்சு. எடுத்துக்கண்ணா, வெங்காயம் பச்சடி எடுத்துக்கண்ணா. எல்லாரும் 2 மாசமா சுற்றுலா பேருந்து பிஸி ஆகிட்டு இப்போது தான் பிரியாணி சாப்பிட தயாராகி கொண்டிருக்கிறோம். என்னடா கை ஒதுதா? வெற்றியா? கை ஒதுதப்பா. ஆ ஆட்டு ஆறு. குருநாதா, எப்படி இந்த மலைக்கு ஓட்டுனதுலாம்? உன்னோட கருத்து சொல்லு. உன் வயசில் பார்த்துருப்ப எவ்வளோ டிராஃபிக். பாப்பா மணி, என்னப்பா நீ அப்படியே போன?
அன்பு தம்பி மணி வருகிறார் கம்பெனியோட செல்லத்தம்பி.
மணி, ஈரல் பீஸ் ஒன்று எடுத்துன்னு வந்தால் சாப்பிடலாம் நைஸா.
அன்பு தம்பி மணி அவர்களே.
அதில் பண்ண போயிட்டாரு. சரி, நல்லா நல்லா வெந்துக்கிற ஈரல்
அதில் ஈரல் இல்லைண்ணா.
அதிலடா பிரியாணி இல்லை, இருக்குது, பார்த்தேன்.
பிரியாணியில் ஈரல் இல்லையே. தனியாக இதில் வேணும் கறி.
பிரியாணியில் பார்த்தேன் நான். போடு. அது வேற ஒன்று, மாத்திரை வேற கலக்கிக்குது எங்களுக்கு. அரை மணி நேரம் பார்த்தா சாப்பிடணும் ஆசை வந்தது.
ஒரு முடி போடு.
போடுப்பா, எல்லாம் செட்டு கரெக்டாக போடுப்பா. வா, சூப்பர் பாஸ் டிரைவர் சரவணன் அவர்கள் பார்த்துங்க.
என்ன இது நெருப்பு வரைக்கும்.
ம் வா, பார்த்துட்டீங்க கரெக்டாக கை காட்டினீங்களா? நீங்கள் திருச்செந்தூரில் அந்த ஊர்லாம் தண்ணியில் ஆச்சு போச்சு. இப்போது சேகரண்ணன் பார்சல் எடுத்து அடிக்க வெயில் இல்லையாண்ணா?
அதுதா
சூப்பர்.
மணி அண்ணனை விட்டியாடா? அப்புறம்லாம் இன்ட்ரெஸ்ட் வராதுடா, அப்புறம்லாம் இன்ட்ரெஸ்ட் வராதுடா சாப்பிட்றதுக்கு.
ஃபோட்டோ எடுனா.
ஐயோ நம்ம வா, பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குதா.
கரெக்டு.
ஐயோ, பேருக்கு தான் நான் எடுத்தேன், எடுத்து பிரிக்க முடியலையே கட்சியில் இப்படி ஆகி போச்சே.
வாணா குமாரண்ணா.
ஒரு ஆள்லாம் வெயிட் பண்ண முடியாது.
அம்மா சரவணன் அப்படி முகத்தை காட்டு. என்னண்ணா?
இன்னும் யார் வராதவங்க?
அம்மா மூர்த்தி அண்ணா திரும்ப வா. குமாரண்ணா
என்ன போனா என்னப்பா?
எவிடன்ஸ் நீ எங்கேயும் தப்பிக்க முடியாது. அப்புறம் எல்லாரும் இருக்கிறீங்க, யாரும் எங்கேயும் யாரும் ஓடவும் முடியாது, ஒளிய முடியாது. வா வா.
என்ன யூடியூப்ல வந்து பார்க்காம போக முடியாது. நல்லா இது பண்ணனா.